Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய mango thokku தான் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதை வந்து கர்ட் ரைஸ், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து mango thokku பண்ணுறதுக்காக ஒரு மூணு சின்ன சைஸ் மாங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். நீல மாங்காய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வேறு எந்த மாங்காவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே உள்ள தோலெல்லாம் நம்ம சீவி எடுத்துடலாம். இப்போ சீவி எடுத்ததுக்கப்புறம் மீதம் இருக்கிற நம்ம ரெண்டு மாங்காவையும் இது மாதிரி தோல் சீவிக்கலாம். இப்போ மூணு மாங்காயும் நல்லா தோல் சீவியாச்சு. இது போல் காய் சீவுறதுல வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி எல்லா மாங்காவையும் நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாங்காயும் நம்ம துருவி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்தது அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடுகு வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு பார்த்திங்கன்னா நல்லா வெடிக்கிற சவுண்டு கேட்கணும். இந்த கடுகெல்லாம் நல்லா பொரியாமல் நீங்கள் அரைச்சி சேர்க்கும்போது தொக்கு வந்து ரொம்ப கசக்கும். அதனால் வந்து நல்லா பொரிய விட்டுருங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது மாதிரி உரலில் வந்து நம்ம இடித்து சேர்த்துக்கலாம். அப்படி உரல் இல்லைன்னா நீங்கள் கூட மிக்சி ஜாரில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபட்டதுனால லேசாக நுணுக்குனா போதும், நல்லா பவுடர் மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், லேசாக நுணுக்கிறதுலேயே நல்லா பவுடர் மாதிரி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அடுத்ததாக வந்து ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட வந்து ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வெந்தயம் கடுகு நுணுக்கி வச்சுருக்கிறத இது கூட சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து இது கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தோல் சீவி வச்சுருக்கிற அந்த மாங்காய் தொக்கை வந்து இது கூட சேர்த்து விட்டுறலாம். இந்த தொக்குக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ அடுத்ததாக வந்து இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து சால்ட்டு தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கல் உப்பு சேர்க்குறதா இருந்தால் நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது லேசாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நான் வந்து கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக எண்ணெய் சேர்க்குற மாதிரி இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து தொக்கு பதத்துக்கு வந்திருக்கு. இது நல்லா புளிப்பு மாங்காங்கிறதுனால ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்து செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு இனிப்பு தேவையில்லான்னு நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்பவே சூப்பரான மாங்காய் தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ இந்த மாங்காய் தொக்கை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.